ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, இன்றைக்கி பாதுஷா செய்ய போகிறேன். ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன், ஒரு பிஞ்சி உப்பு, ஒரு ஸ்பூன் சீனி, கொஞ்சம் சோடாப்பு, ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். நம்ம சமையல் எண்ணெய் நல்லா எல்லாத்தையும் கலந்துக்கிடுவோம் ஒன்று போல். கால் லிட்ரு பால் எடுத்திருக்கேன், காய்ச்சாத பால் தான். அதை ஊற்றி நல்லா மாவு மாதிரி, சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா ஒன்று போல் பிணைஞ்சிக்கிடுவோம். எல்லா மாவையும் ஊற்றி மாவு நல்லா ஊறட்டும். எந்த கப்புட்டு மாவு எடுத்தோமோ அதே கப்புட்டு சீனி எடுத்துக்கிடுவோம். ஒரு கப் சீனி, ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சிக்கிடுவோம் பாவு மாதிரி. இப்போ மாவு நல்லா பிணைஞ்சிக்கிடுவோம். இன்னொரு காய் எடுத்து சாஃப்டாகிட்டு நல்லா பிணைஞ்சிக்கிடுவோம். இப்போ உருண்டை பிடிச்சிக்கிடுவோம். நான் பெரிய உருண்டையாக தான் எடுக்கேன், உங்களுக்கு சின்ன உருண்டையானாலும் சின்ன உருண்டையாக போட்டுக்கலாம். பெரிய சைஸாக நல்லா நம் பேடா மாதிரி எடுத்துட்டேன். நல்லா உருட்டிக்கிடுவோம் கையில் வச்சு. உருட்டிட்டு ஒரு அமுக்கு அமுக்கிட்டு பெருவிரலை வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கிடுவோம். அந்த ஒரு குழி மாதிரி வந்துட்டு அப்படியே வச்சிடணும். அதே மாதிரி எல்லா மாவையும் செஞ்சு வச்சுக்கிடுவோம். எண்ணெய் காயட்டு நல்லா காஞ்சிட்டு இப்போ ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கிடுவோம். தீயை கம்மி பண்ணிக்கிடுங்க, உள்ளுக்கே நல்லா பொரியணும், வெளியில் நல்லா செவக்கணும். அதனால் தீயை கம்மி பண்ணிக்கிடுங்க. சூப்பராக வந்துட்டு சீனிப்பாவும் ரெடி ஆகிட்டு நம்ம சீனி பாவில் போட்டு நல்லா முக்கி முக்கி எடுத்துடணும். அந்த சீனி பாவில் ஊற வச்சிடணும். கொஞ்ச நேரம் கழித்து எடுக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராகிட்டு. நம்ம வீட்டில் செய்து ரொம்ப நல்லாயிருக்கும், கடையில் வாங்குறத விட டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செய்யுங்க. நம்ம வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. பாய்.